சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக விஜய் கூட்டணி அமைத்தால் திமுகவிற்கு என்ன சவாலாக இருக்கும், இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதிமுக விஜய் கூட்டணி சேர்த்தால் சுமார் 10 கட்சிகளை தமிழகத்திலிருந்து அகற்றிவிடலாம். திமுக மட்டும் தாக்குப்பிடிக்கும். சின்னம் சின்னம் கட்சிகள், ஜாதி கட்சிகள் அகற்றப்பட்டுவிட்டால் அதாவது தான் தமிழ் அரசியலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். 2029இலும் அதிமுக ப்ளஸ் விஜய் கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக, திமுக, தவெக தவிர வேறு கட்சியா 2031இல் இருக்காது. தமிழக அரசியல் அதாவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக அரசியலில் களம் அதாவது பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் இணைத்து கூட்டணி அமைத்தால் என்னென்ன அரசியல் விளைவுகள் ஏற்படும் என்ன என்பது குறித்து ஆழமாக ஆன விதமாக தற்பொழுது இருந்திருக்கிறது. இந்த கூட்டணி உருவானால் அது ஒரு வலிமையான சாத்தியமாக ஒரு கூட்டணியாக இருக்குமா? தமிழ்நாட்டில் உள்ள சுமார் 10 சிறிய கட்சிகள் மற்றும் அதாவது பிராந்திய ஜாதி கட்சிகளின் அரசியல் இருப்பை ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்திவிடும் என்று அரசியல் விமர்சனங்கள் கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணிக்கு எதிராக திமுக மட்டும் பெரிய அளவில் தாக்குப்பிடிக்கும் சக்தி கொண்ட கட்சியாக விலகும். அதாவது தமிழகத்தில் செயல்பட்டு வரும் சில கட்சிகள், அரசியல் கட்சிகள் மற்றும் சிறு ஜாதி செல்வாக்குகள் கட்சிகள் என பலரும் தங்களின் அதாவது பிழைப்பிற்கு கூட்டணி பெற சக்தியை மட்டுமே நம்பியுள்ளன. இவர்களின் வாக்கு வங்கி பிரதான திராவிட கட்சிகளின் மொத்த வாக்குகளின் ஒரு சிறிய சதவீதமாகவே இருக்கிறது. அதிமுகவும் விஜயும் கூட்டணி அமைக்க பட்சத்தில் இந்த கூட்டணியால் திரண்டப்படும் வாக்குகளின் பலத்தை சிறிய கட்சிகள் பெரும் வாக்குகளின் சதவீதம் முற்றிலும் இழந்து அவை எந்த கூட்டணிக்கு தேவையற்ற கட்சிகள் மாறி போவார்கள் என்று தெரியாது. இந்த சூழ்நிலையில்தான் அதாவது இந்த அடிப்படையின் காரணமாக முடிவே அதிமுகவும் விஜயும் கைகோர்ப்பது என்பது வெறும் அரசியல் கூட்டணி மட்டுமல்ல, அது தமிழக அரசியல் களத்தில் ஒரு வரலாற்று திருப்பு முனையாக அமையும். இது சிறிய கட்சிகளின் செல்வாக்கை மேம்படுத்தும் என்று தமிழ்நாடு அரசியலை சுத்திகரிக்கும். அதிமுக, திமுக, தவெக ஆகிய மூன்று முக்கிய சக்திகள் மட்டுமே நீடிக்கும் ஒரு முற்றுமுனை போட்டி உருவாகும். மூன்று முனை அதாவது இந்த சுத்திகரிப்பு நீண்டகால அடிப்படையில் தமிழகத்தின் அரசியல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் என்று வளர்ச்சி சார்ந்த அரசியல் முன்னெடுப்பாடுகளும் என்றும் பல அரசியல் நோக்கங்களும் உறுதியாக பேசப்பட்டிருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காலம் சந்திப்போம்.